ஒரு ஊரில் ஒரு ஆள் வாழ்ந்துட்டு வர்றான். அவன் உண்மையால ரொம்ப நல்லவன் தான். ஆனால் அவன்கிட்ட ஒரு தீய பழக்கம் இருந்தது. என்னென்னா, சரியான குடிகாரன். அவன் தண்ணி போட்டு அவன் என்ன பண்ணுறான்னு அவனுக்கே தெரியறதில்ல. அதனால் வரக்கூடிய விளைவுகள் பூரா அவனால் தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் வந்து அதை அவனால் விடவே முடியல. அவனும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறான், தண்ணி அடிக்கிறத நிப்பாட்டவே முடியல. அப்புறம் சரி, இதுக்கு என்னதான் தீர்வுன்னு சொல்லி போட்டு அவனும் தேடி தேடி அலையிறான். அப்போ அந்த நேரம் பார்த்து அந்த ஊருக்கு ஒரு குருநாதர் வராரு, அதாவது ஞானி ஒருத்தர் வராரு. அவர்கிட்ட போய் கேட்டால் நல்ல ஒரு தீர்வு கிடைக்குன்னு யாரோ அவங்ககிட்ட சொல்கிறாங்க. உடனே அவன் என்ன பண்ணுறான், அவர்கிட்ட போகிறான். போய், ஐயா சாமி, இந்த மாதிரிங்க என்னால் குடிப்பழக்கத்தை விடவே முடியல, அதுக்கு நீங்கள் தான் என்னை அந்த பழக்கத்துலேருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவர் காலில் விழுந்து கேட்குறான். சரிப்பா, நீ என்ன பண்ணுறீங்கன்னா நாளைக்கு இதே மாதிரி வா இங்கே, நான் உனக்கு அந்த ஐடியா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவனும் போய் திரும்ப வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் அதே மாதிரி குருநாதர் சொன்ன, அந்த ஞானி சொன்ன நேரத்துக்கு கரெக்டாக அங்கே வர்றான். வந்து வர்றப்ப பார்த்தா அவன் தூரத்தில் வர்றதை இவர் கவனிச்சிட்டாரு. அவன் இங்கே வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாருன்னா, அவர் அங்கே இருந்து ஒரு தூணை அப்படியே கையை கட்டி வச்சு பிடிச்சிட்டு, என்னை காப்பாற்றுங்க, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு ரொம்ப சத்தம் போடுறாரு. இவனும் என்னமோ நினச்சிட்டு, ஐயோ இதுன்னு இவர் ஏதோ பிரச்சனை மாட்டிட்டாரு போனது பக்கத்தாண்டி ஓடி வரப்போ அவனை பார்த்து சொல்கிறா, எப்பா இங்கே வாப்பா வாப்பா, எனக்கு தயவுசெய்து காப்பாற்றுப்பா, இந்த தூண் வந்து என்னை பிடிச்சிட்டு விட மாட்டேங்குது, இந்த தூண் என்னை ரொம்ப பிடிச்சிட்டு அப்போ வந்து என்னை விடவே மாட்டேங்குது, தயவுசெய்து இந்த தூண் கிட்ட இருந்து என்னை காப்பாற்றுப்பா காப்பாற்றுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு சத்தமாக சொல்கிறாரு. இவர் வந்துட்டு, சாமி என்ன தமாஷா பண்ணிட்டு இருக்கிறீங்க, அந்த தூண் எப்படி உங்களுக்கு பிடிச்சிட்டு நீங்கள் தானே கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க, தயவுசெய்து கை எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இல்லைப்பா என்னை விட மாட்டேங்குதுப்பா, தயவுசெய்து காப்பாற்றுப்பா காப்பாற்று. என்ன சாமி நீங்கள் லூஸ் தானே பேசிட்டு இருக்கிறீங்க, தூண் எப்படி சாமி உங்களுக்கு பிடிக்கி, நீங்கள் தானே தூணை பிடிச்சி நின்றுட்டு காப்பாற்று காப்பாற்றுன்னு சொல்லிட்டு, தயவுசெய்து கை எடுங்க சாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ என்ன பண்ணுறாரு அந்த சாமி, டக்குன்னு அந்த தூண் விட்டு கை எடுத்துட்டு, இதுதாப்பா உனக்கும் பிரச்சனை, இதே மாதிரி நீயும் பண்ணால் சரியா போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவனுக்கு ஒன்றும் புரியல, என்னங்க சாமி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி. ஆமாப்பா, உன்னுடைய குடிப்பழக்கத்தை வந்து நீ தான் அதை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற, அது வந்து உன்னைய பிடிக்கல. நான் எப்படி நானே போய் தூணை பிடிச்சிட்டு விடமாட்டே விடமாட்டேன்னு சொன்னோம், அதே மாதிரி நீயும் அந்த குடிப்பழக்கத்தை பழகிட்டு விடமாட்டே விடமாட்டேன்னு சொல்கிற, அதெல்லாம் உன்னை விடாது, நீ தான் அதை விடணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ தான் அவனுக்கு யார் கிட்ட தப்பு இருக்குது, யார் அந்த பழக்கத்தை விடணும்னு சொல்லி போட்டு அவன் உணர்ந்தானாமா. இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நாம் எந்த பழக்கத்தையுமே நம்ம தான் பழகிட்டு இருக்கிறோம், நம்ம தான் பிடிச்சிக்கிட்டு விடமாட்டேங்கிறோம். எந்த ஒரு தீய பழக்கமே நம்மளை வந்து பிடிச்சிக்காது. நாம தான் அதை போய் பிடிச்சிட்டு தொங்கு தொங்குன்னு தொங்கிட்டு கடைசியில் நான் அது அடிமையாயிட்டேன், என்னால் அதை விட முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறப்போ, நம்ம கிட்ட இருக்கிற தீய பழக்கத்துக்கு காரணம் நம்ம தான். நாம தான் நாமளாக பார்த்து அதை விட்டோம்னா தன்னை பாட்டில் அதுலேருந்து வெளியே வந்துடலாம், அருமையாக வாழலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கதை.